முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரணே. ஏப்ரல் 6 முதல் 11 வரை இந்த ஒரு தீபத்தை தொடர்ந்து 6 நாட்கள் முருகனுக்கு ஏத்துனீங்க அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும், பணம் தாறுமாறா சேரும், செல்வம் இஷ்டத்துக்கு சேரும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். 6/4/2025 இருந்து 11/4/2025 வரை இருக்கக்கூடிய இந்த 6 நாட்கள் வந்து மிக மிக சக்தி வாய்ந்த நாட்கள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த கிரகங்களோட சேர்க்கை இருக்குது. ஏப்ரல் 11 வந்து நமக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6 வந்து ராமநவமி. அது மட்டும் இல்லை, வசந்த நவராத்திரியும் அப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கடைசி முடிய போகிற நாள் 7ஆம் தேதி ஏப்ரல் 7 வந்து வசந்த நவராத்திரி முடியும். ஏப்ரல் 6 வந்து உங்களுக்கு ராமநவமியும் இருக்குது, வசந்த நவராத்திரியும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பூச நட்சத்திரமும் இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரங்களில் ஒன்று பூச நட்சத்திரம். அதனால தான் தை பூசம் வந்து முருகனுக்கு ரொம்ப நம்ம விரதம் இருந்து வழிபடுறோம். இப்போ இந்த பூச நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:31க்கு ஆரம்பித்து பூச நட்சத்திரம் வந்து அடுத்த நாள் ஏப்ரல் 7 10:39 வரை இருக்குது. அதே மாதிரி நவமி வந்து அதிகாலை 1:07லேருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் வரையும், அதாவது 7ஆம் தேதி 12:25 வரையும் இருக்குது. ராவுகாலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30 to 6, யமகண்டம் 12 to 1:30. இந்த ராமநவமியும் பூச நட்சத்திரமும் இணைந்த இந்த நாளில் திதியும் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், நட்சத்திரமும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். தொடர்ந்து எத்தனை நாள்? 6 நாள். முருகனுக்கு அப்படின்னாவே 6 அப்படிங்கிற எண் வந்து ரொம்ப தொடர்புடையது. ஆறுமுகனுக்கு உகந்த எண் அல்லவா? இதை 6 நாட்கள் நம்ம முடிக்க போகிற நாள் பாருங்க, ஏப்ரல் 11 பங்குனி உத்திரம். மிகவும் சக்தி வாய்ந்த நாள், முருகனுக்கு உரிய நாள். இந்த நாளில் தான் இந்த தீபத்தை நம்ம ஏற்றி முடிக்க போகிறோம். பங்குனி மாசத்துல உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம்னு சொல்கிறோம். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி மாதம், நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இது ரெண்டும் இணையக்கூடிய நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தில் 12 கையும் 12 விழியும் 12 செவியும் கொண்ட இந்த 6 முகனை நம்ம மறக்காம இந்த வழிபாட பரிகாரத்தை நம்ம செய்யணும். இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யறதோட கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகனை நினச்சி விரதம் இருந்து பால் குடம் எடுத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானோட பரிபூரண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தில் நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் தானியங்கள், மலர்கள், இது மாதிரி பொருட்களெல்லாம், ஆன்மீக பரிகார பொருட்களெல்லாம் எதற்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்திய பொருட்களை தான் இறைவனுக்கு படைத்து வழிபாடு செஞ்சாங்க. நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் அவங்க இறைவனோட அம்சத்தை பார்த்தாங்க. அதனால தான் ஒவ்வொரு தானியங்களும் ஒரு தெய்வத்துக்குரியது அப்படின்னு அவங்க வழிபாட்டில் சேர்த்தாங்க. ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு தானியங்களும் அவங்க இறைவனோட அம்சமாக பார்த்து அதை வழிபாட்டில் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வணங்குனாங்க. அது மாதிரி தான் இந்த பரிகாரத்திலையும் நம்ம அந்தந்த தெய்வங்களுக்குரிய அந்தந்த கிரகங்களுக்குரிய தானியங்கள், மலர்கள் இதை வச்சு நம்ம பரிகாரம் செய்கிறோம்.
நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ணுறது அப்படிங்கிறது எழுதுறது மாதிரி. இப்போ நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண நீங்கள் வந்து மனசில் நினைக்கிறீங்க இல்லையா, ஓம் சரவண பவ அப்படின்னு. அப்படி நினைக்கிறப்ப உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தீபத்தை நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு மேலே ஏற்றலாம். என்னால் ஆஃபீஸ் போயிட்டு வர்றேன், 6 மணிக்கெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 8 மணிக்குள்ளே இந்த விளக்கை ஏற்றிருங்க. 8 to 9 கண்டிப்பாக அந்த தீபத்தை போட்டிருக்கணும். அதற்கு பிறகு போட்டு நீங்கள் பிரயோஜனமே இல்லை.
இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை எரிய வச்சுட்டு அதற்கு பிறகு குளிர விட்டுறணும். தானாக வந்து அணையக்கூடாது. இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு, ஒரு 1 ரூபா நாணயமோ 5 ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயங்களை எடுத்துக்குங்க. ஏலக்காய் 1, மஞ்சள் ஒரு துண்டு, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குங்க. துவரம்பருப்பு அப்படின்னாவே செவ்வாய்க்கு உகந்தது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகன். நான் ஏற்கனவே சொன்னேன், முருகன் தான் கடன் பிரச்சனை, பணத்தினால் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் முருகன் தான். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியே அவர் தானே. இந்த செவ்வாய் தானே இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துகிறவர், சரி பண்ணுறவரும் அவர் தான். அதனால தான் வீடு, சொத்து, வாகனம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானை கும்பிடணும், முருகனை கும்பிடணும். சரி, மாலையில் எப்பவும் போல் நீங்கள் தீபத்தை ஏற்றிருங்க. சாமிகிட்ட என்னென்ன தீபம் ஏற்றுவீங்களோ, குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ அதெல்லாம் ஏற்றிருங்க. இதை வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியாக ஒரு மணப்பலகை வச்சுக்குங்க. அந்த மணப்பலகையில் முருகன் ஃபோட்டோ வச்சுக்குங்க. அதுக்கு பூ வச்சுக்குங்க. அதற்கு முன்னர் ஒரு கோலம் போட்டுக்குங்க. ஒரு நட்சத்திரம் போட்டால் போதும், அதுதான் மிகவும் உகந்தது. நட்சத்திரம் தானே முருகனுக்கு உகந்தது. இப்போ ஒரு அகல் விளக்கில் நெய் விடுங்க. இப்போ துவரம்பருப்பை ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சிருங்க. இதில் 1 ரூபா காயினை வைங்க. அந்த துவரம்பருப்பில் 1 ரூபா காயினை வைங்க. இந்த துவரம்பருப்பும் இந்த காயினும் சேர்றப்பயே முருகன் மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கிது. இதோட மஞ்சள், ஏலக்காய் வைக்கிறோம். மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது.
இப்போ இந்த பொருட்களை இதில் வச்சுட்டு நீங்கள் கூடவே நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு முடியல, எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண எண்ணெய் விட்டு விளக்கேற்றுனா கூட போதும். இதை தொடர்ந்து 6 நாட்கள் மாலையில் ஏற்றி வரணும். இரவு 9 மணி வரை இந்த தீபத்தை ஏற்றணும். ஏன்னா 8 to 9 ஒவ்வொரு ஓரை டைம் வரும். அந்த ஓரை நேரத்தில் நம்ம இந்த முருகபெருமானையும் நினச்சி நம்ம வேண்டும் போது நம்மளுடைய வேண்டுதலானது நடக்கும். அதனால் இரவு 9 மணி வரை இந்த தீபத்தை அணையாமல் எரிய விட்டு அதற்கு பிறகு குளிர வையுங்க. முருகனுக்கு என்ன நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். உங்களால் முடியல அப்படின்னா பாலில் கொஞ்சோண்டு கல்கண்டு போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சிங்கனாவே போதும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் தான். இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னா 6 நாட்கள் 21 முறை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது ரொம்ப நஷ்டமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதிலிருந்து முன்னேறி நீங்கள் வரலாம். முருகனுக்கும் பெருமாளுக்கும் கூட தொடர்பு இருக்குது. சஸ்திரபந்தம் பாடல் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு அது புரியும். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதித்தேசார் மாபூதம் வா பாதம்தான் வேலவா. மால் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? மால் வளர்தே அப்படின்னா மால்னா திருமாலை குறிக்கக்கூடியது. அதற்கு பிறகு அந்த காயினையும் மஞ்சளையும் ஏலக்காயும் நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டி அதை பீரோவில் ஒரு இடத்துல வைங்க. பர்ஸ் வைக்கிற பர்ஸுக்குள்ளே போட்டாலும் சரி, கேஷ் வைக்கிற கேஷ் பேக்கில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பீரோக்குள்ளே லாக்கரில் வச்சாலும் சரி, இதை மூட்டையாக கட்டி வச்சிருங்க. அந்த துவரம்பருப்பை மட்டும் நீங்கள் நீரில் விடலாம். நல்ல ஒரு செயல் அப்படின்னா கொஞ்சம் மலைக்காமல் அந்த துவரம்பருப்போட 4 அரிசி ஏதோ கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு அதை வேக வச்சு கொண்டுட்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டிங்க அப்படின்னா நல்லது. தப்பி தவறி கூட அந்த துவரம்பருப்பை கால்படுற இடத்துல குப்பையில் தூக்கி போடாதீங்க. அந்த காயின், அந்த ஏலக்காய், அந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து அந்த முருகனோட அருளை உள்வாங்கி இருக்கக்கூடிய இது. அதை தப்பி தவறி கூட மற்ற நாணயங்களோட போட்டு வீண் பண்ணிடாதீங்க. இதை தனியாக உங்களுடைய பர்ஸில் வச்சுக்குங்க, கேஷ்பேக்கில் வைங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க 6 நாட்கள்.